அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா தை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ப பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி கோச்சார பலன்கள், கோச்சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். தை மாதம்னாவே தெரியும், மகரத்துல சூரியன் சஞ்சரிக்கிற காலகட்டம். தை இரண்டாம் தேதி செவ்வாய் மகரத்துக்குள்ள வர்றார், உச்ச நிலை அடைகிறார். அதே மாதிரி தை மூணாம் தேதி புதன் உள்ள வர்றார். சுக்கிரன் ஏற்கனவே மகரத்துலதான் இருக்கார், அது நம்ம சுக்கிர பெயர்ச்சியில பேசணும், சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு மீன ராசியில சனி பகவானும், கும்ப ராசியில் ராகு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவானும் இருக்காங்க. சந்திரன் எப்பவும் போல எல்லா கட்டங்களுக்கும் போயிட்டு வருவாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்கார். இந்த மாதிரி இருக்கிறனால எந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்னா, காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல சூரியன் இருக்கிறது தொழில்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தும். அரசாங்கம் முழுக்க முழுக்க தொழில்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும். அதாவது தொழில் மேம்பாடு ஏற்படும், தொழில் துறையில மேம்பாடு ஏற்படுற மாதிரி. அதுவும் குறிப்பா அஹ் நாலாம் பாகம் சொல்லக்கூடிய கடகத்தை தொடர்பு கொள்றனால, காலபுருஷ தத்துவப்படி நாலாம் பாகம் சொல்ல கடகத்தை தொடர்பு கொள்றனால ஆஹ் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல புதிய ஒரு முயற்சிகளையோ புதிய ஒரு யூகங்களையோ அரசாங்கம் வகுத்து தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லாட்டி ஒரு டேங்க் கார்டு இல்லாட்டி ஒண்ணும் இல்லை, இப்ப மத்திய அரசாங்கம் ஒரு புதுசா ரயில்வே சம்பந்தப்பட்ட ஸ்கீம் கூட போடலாம், ஏதாவது ஒண்ணு அது ரிலேட்டடா நடக்கும். அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பம் சொல்லக்கூடிய தகவல் பரிமாற்றம், தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்துல அரசாங்க சப்போர்ட் கிடைக்கும். அப்ப பிஎஸ்என்எல் இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால, பத்தாம் இடத்துல உச்சமா இருக்கிறதுனால போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இதுல எல்லாம் நம்ம நல்லா பாதுகாப்பா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும், பக்கத்து நாடுகள்லாம் நம்மளை பார்த்து பயப்படுற அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள்ல இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அதே மாதிரி பல போர் நிவர்த்தி, அதாவது சமாதானத்துக்கு வரும். செவ்வாய் உச்சமாகும் போது சமாதானப்படுத்திடுவார், ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும், சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப வாங்க பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி என்பர்களே, ராசிக்கு எட்டாம் இடத்தில் நான்கு கிரகங்கள் சேருகிறார்கள். பொதுவா எட்டுன்னாவே என்ன சொல்லியிருக்கோம்? புதையல், வெளிநாட்டு யோகம், கண்டம், லைஃப் இன்சூரன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள், கடனாளி ஆக்கப்படுறது. கடனாளி ஆக்குறது முதல்ல எட்டாம் இடம் தான் லாக் பண்றது, அதாவது வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாத நிலையை உருவாக்குறது எட்டாம் பாவம். இந்த மாதிரி உள்ள அமைப்புகள். இந்த எட்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் சேர்றாங்கன்னா அப்ப பாசிட்டிவா எடுத்துக்கிறதா நெகட்டிவா எடுத்துக்கிறதா அப்படிங்கிறதோட உச்சம் பெற்ற செவ்வாய் அங்க இருக்கா, அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஆறாம் அதிபதி போய் எட்டுல உச்சநிலை அடையும் முதல்ல விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். இந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ராஜயோகமா இருக்குமா இல்ல விபரீதத்தை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் நம்ம யோசிச்சுதான் பதில் சொல்லணும். அதாவது எனக்கு சொல்றது ஈஸி, பட் ஆனா அது உங்களுக்கு சரியான சேர்க்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அதாவது சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க மனசு வருத்தப்படுவீங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்கிறதுனால நீங்க இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்ற மாதிரி இருக்கு. சரிங்களா? மொத்தத்துல பிரச்சனைகளால் நிறைய பத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் நீங்க சரிபார்க்கிற மாதிரியோ, இல்ல பிரச்சனைகளால் நிறைய சிக்கல்களுக்குரிய பணங்கள் உங்களை தேடி வர மாதிரியோ, லாட்ரி டிக்கெட் இந்த காலகட்டத்துல தான் உங்களுக்கு லாட்ரி டிக்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா எட்டுல சேரும் போதுல எப்படி பணம் வரும்னே தெரியாது. எட்டுல எத்தனை கிரகங்கள் சேர்ந்துச்சுனாவே பணம் எப்படி வரும் நமக்கே தெரியாது. திடீர்னு சட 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 சடன்னு பணம் கொட்டும், திடீர்னு இருக்கிற பணத்தை உருவிட்டும் விட்டுரும், பிச்சைக்காரனாவும் ஆக்கி விட்டுரும். ஸோ எப்படி எந்த மாதிரி சூழ்நிலைகள்ல அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எட்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் சேரும் போது நிச்சயம் ஒரு இழப்பீடு உண்டு. அனைத்து மிதுன ராசியினருக்கும் ஏதோ ஒரு ரூபத்துல தொழிலையா இருக்கலாம், இல்ல உடல்நல பாதிப்பா இருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு இழப்பீடு உண்டு. ஒரு விஷயம் என்கிட்ட இத்தனை நாள் இருந்துச்சு, இனிமே இது என்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு நிச்சயம் நடக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ரொம்ப சிக்கல்கள் இருக்கும். ஏன்டா அப்படிங்கிற அளவுக்குலாம் நினைப்பீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, புதுசா கல்யாணம் ஆயிருக்கும், ஏன்டா கல்யாணம் பண்ணும் அப்படின்லாம் நினைப்பீங்க. ஆஹ் சொந்தங்கள் எல்லாரும் எதிரில் மாறுவாங்க. இப்போ ஒரு இது சிம்பிளா சொல்லணும்னா, புதுசா கல்யாணம் ஆயிரம் ரொம்ப சந்தோஷமா தான் ஒரு பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் கல்யாணம் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்ல கசந்து போய் சொந்தங்கள்லாம் எதிரியாகி ஏன்டா இந்த கல்யாணம் பண்ணணும்னு வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி எல்லாம் ஒரு சில வீட்டுல நடக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் தான் இது. சரிங்களா? எல்லாம் கிடைக்கும், ஏன்டா கிடைச்சிச்சுன்னு நினைப்பீங்க. இல்ல எதுவுமே கிடைக்காது, ஆண்டவரே எனக்கு எப்படா இந்த மாதிரி அப்படின்னு வெறுத்து வெறுத்து போவீங்க. சரிங்களா? நிதானத்துக்கு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு தானம் செய்யுங்க, தர்மம் செய்யுங்க. அதைத்தான் என்னால சொல்ல முடியும். இல்லாட்டி கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு வரலாம். ஏன்னா இங்க வந்து எட்டாம் இடம், அதுதான் விஷயம், வேற எதுவும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி ரகசியங்கள் நிறைந்த இடம் எட்டாம் இடம்பாங்க. ஆஹ் திருமணமானவர்களா இருக்கும் பட்சத்தில், நிறைய ரகசியங்கள் வச்சிருக்கவங்களா இருக்கும் பட்சத்தில் அவங்கவுங்க ரகசியம் இந்த காலகட்டத்துல சூப்பரா வேலை செய்யும் அப்படிங்கிறதே சொல்லலாம். பிளாக்மெயில் உங்களை பண்றதுக்கு இந்த காலகட்டத்துல ஆட்கள் நிறைய வருவாங்க. அதே மாதிரி உங்களோட சிம்மை ஹேக் பண்றேன், உங்களோட மொபைலை ஹேக் பண்றேன், உங்கள்கிட்ட இருந்து திருடுறேன் அப்படிங்கிற அமைப்புகள் நிறைய அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல வரும். அதாவது இது எல்லாமே எப்படின்னா உங்களை வந்து ஏமாத்துறது இல்ல ஏமாந்து போறது அப்படிங்கிற அமைப்புல கொண்டுட்டு வந்துவிடும். இதைத்தான் நான் இவ்வளவு நேரம் சொல்ல முயற்சி பண்றேன். ஒண்ணு ஏமாந்து ஏமாந்து போறது, இல்லாட்டி உங்களை பயமுறுத்துறது அப்படிங்கிற ஒரு அமைப்புகளை கொண்டுட்டு வரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானமா இது பண்ணிக்கோங்க. ரொம்ப பாதுகாப்பா உடல உடல் மனசுங்கிறதோட சேர்த்து வச்ச செல்வத்தை பாதுகாப்பா பார்த்துக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் புதையலா மாறப்போற நேரமா இருக்கும், இல்லாட்டி நீங்க வந்து அதை அழிக்கிற நேரமா இருக்கும். மொத்தத்துல உங்களுக்கு பயன்படாது அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி செவ்வாயோட புதன் இணைகிறார். ஸோ புத்தி பயங்கரமா இயங்கும், ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. அதாவது எப்படின்னா நம்மளால இப்ப நேரம் நான் சொன்னதுக்கே நம்மளால பாதுகாக்க முடியாது பணத்தை, பேங்க பிக்சட் டெபாசிட்ல போடுறா அப்படின்னு இருப்பீங்க. பணத்தை பிக்சட் டெபாசிட்ல போட்டா எவன் நம்மள என்ன பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்துருவீங்க. அதாவது இந்த பணத்தையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் அப்படி இப்படின்லாம் யோசிக்க மாட்டீங்க. நகையில போடுவோம், வெள்ளியில போடுவோம், ஆஹ் ட்ரேடிங் பண்ணுவோம் அப்படின்லாம் யோசிக்க மாட்டீங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல போடுவோம் அப்படின்னு பிக்சட் டெபாசிட்ல போட்டா போனா காங்கா இருக்கும், அப்ப அந்த வேலையை பாரு அப்படின்னு வந்துருவீங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து செயல்பாடு தான் குறையுமே ஒழிய செல்வாக்கு செல்வம் குறையாது. உங்களோட செயல்திறன், வேகம் இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு நிதானமா வரும். தனவான் தர்மவான் அப்படிங்கிற பேரை எடுப்பீங்க. ஆஹ் இவர் வந்து நல்ல குருமாரா இருப்பாரு, நல்ல ஆசிரியரா இருப்பாரு அப்படிங்கிற ஆசிரியர்களோ குருமார்களாவோ நீங்க இருந்தீங்கன்னா நல்ல ஆசிரியர் நல்ல குருமார் அப்படிங்கிற பேர் எடுப்பீங்க. நிறைய பேருக்கு நல்லது சொல்லுவீங்க. எப்படி எந்த மாதிரி செயல்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பீங்க. அதே மாதிரி நீங்களே இந்த காலகட்டத்துல கடன் வாங்கி ஒரு வேலையை பார்க்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் வரும். அந்த வேலை அதிகப்படியா பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் தான் கடன் ஆகும். கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளே ஒண்ணு பூமி வாங்குறதுக்கா இருக்கும், இல்லை பூமி விற்கிறதுக்கா இருக்கும், இல்லாட்டி தாயாரோட உடல்நிலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாக இருக்கும், வாகனத்துக்காண்டி இருக்கும். இந்த மாதிரி நாலாம் பாவம் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான். ஏன்னா புதன் தானே செவ்வாயோட நேரம், அப்ப புதன் தானே பாதிக்கப்படுறார். ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியால பாதிக்கப்படக்கூடிய புதன் தான். சோ அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உடம்பு பாதிக்கும் நான் சொல்லவே இல்லை, சரிங்களா? அதையும் சொல்லிட்டேன், சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த நேரத்துல படிப்புல மாணவர்கள் கொஞ்சம் கோட்டை கட்டுவீங்க, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நட்சத்திராதிபதி ராகு நிக்கிறதுக்கு பன்னெண்டாம் இடத்துல அத்தனை கிரகங்களும் சேருது. இன்பபோக வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். உங்க காசுல இதை அனுபவிக்கிறீங்களோ இல்லையோ, அடுத்தவங்க காசுல நல்லா அனுபவிப்பீங்க. தேடி வரும் எல்லாமே, எல்லா தவறான பாதைகளும் தேடி உங்களுக்கு தேடி வரும். இப்படி சம்பாதிக்கலாம், அப்படி சம்பாதிக்கலாம், குறுக்கு வழியில போகலாம், இதுல போகலாம், அதுல போகலாம், எல்லாமே பணம் தான் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வரும்.
ஆஹ் சேத்துல விழுந்தாலும் பணத்துக்கு பேர் பணம் தான், ஆஹ் பேங்க் லாக்கர்ல வச்சிருந்தாலும் பணத்துக்கு பேர் பணம் தான் அப்படின்னு நிறைய சிந்தனைகள் ஒண்ணு உங்களுக்கு வரும், இல்லாட்டி உங்களை சுத்தி இருக்கவங்க சொல்லுவாங்க. தவறான வழிகளில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரும். ஏன்னா பன்னெண்டுல இருக்கிறதுனால எல்லாத்தையும் புடுங்கிட்டு விடணும். அதே மாதிரி தவறான பாதையிலையும் இந்த காலகட்டத்துல நீங்க போவீங்க. குடும்பஸ்தராக இருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவி அல்லாது வேறொருவர், கணவர் அல்லாது வேறொருவர் அப்படிங்கிற மாதிரிலாம் வழி நடத்துவாங்க. உங்களை சுத்தி இருக்கவங்க அத்தனை பேரும் அது. ஏன்னா பன்னெண்டு ராகுக்கு பன்னெண்டுல இத்தனை கிரகங்கள் சேரும் போது அயன சயன போகஸ்தானம்பாங்க. அப்ப அயனம் சயனம் போகம், பயணங்கள் பண்ண வச்சு படுத்து தூங்குறங்கிற பேர்ல ஏதாவது ஒரு வேலையை பார்க்க வைக்கணும், அறிமுகங்கிற பேர்ல ஏதாவது ஒரு வேலையை பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அது ரொம்ப எச்சரிக்கையா இருங்க எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட அமைப்புல. திருமணமானவர்களுக்கே எப்படின்னா அப்ப இளம் வயது ஆண்கள் பெண்களுக்கு அப்ப எப்படி இருக்கும்? ஸோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. பெற்றோர்கள் உங்க குழந்தைங்க மிதுன ராசியா இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை கொடுங்க. யாரா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருப்பா, ரொம்ப எச்சரிக்கையா இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு மாசத்துக்கு நீங்களே அவங்க ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வர்றது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை முக்கியம் இந்த காலகட்டத்துல. காரணம்னா எட்டாம் இடத்துல எத்தனை கிரகங்கள் சேரும் போதுதான் நிறைய பேர் தன் வாழ்க்கையை திசை மாறி போற பாதைக்கு போவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். படிப்பு, பணம், சம்பாத்தியம் இதெல்லாம் விட திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதுக்கு சொல்ல நான் எதுக்கு இங்க பயன் பண்றேன்னா கேரக்டர் தான் மெயின், டிசிப்ளின் தான் மெயின். அந்த லைன்ல போனா தப்பான வழி நியாயமா இருக்கும்போது நிறைய சிரமங்கள் வரும். அந்த சிரமங்கள் அனுபவிச்சா பின்னாடி நல்லா இருப்போம் அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள், உடம்புக்கும் உயிருக்கும் மனசுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப நாளாவே அதைத்தான் சொல்லிட்டு வரேன். ஏன்? குரு வக்ரம், வேற எதுவுமே இல்லை. நட்சத்திராதிபதி வக்ரம், ராசியாதிபதி எட்டுல அஸ்தமனம், ஆஹ் தோல் சம்பந்தப்பட்ட நோயோ, நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோயோ, இஎன்டி சம்பந்தப்பட்ட நோயோ ஏதோ ஒண்ணு பாதிப்பு. அதே மாதிரி எட்டாம் இடத்துல தானே எல்லா கிரகங்களும். அப்ப எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு, பல் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, ரத்தம் கம்மியா இருக்கு அப்படிங்கிற பாதிப்பு, ஏன் சம்பந்தப்பட்ட பாதிப்பு. ஏன் வாயில நல்ல வார்த்தையா வராதேன்னு நீங்க என்னை திட்டிருப்பீங்க பாக்குறவங்க. காரணம் என்னன்னா எல்லாருமே உங்களை எதிர்த்து நிற்பாங்க. உங்க உடம்புல வியாதியே இல்லை, ஜனனகால ஜாதகத்துல லக்கணத்துல சூரியன் இருந்தா வியாதி இருக்காது. மொத்த குடும்பமுமே உங்களை எதிர்த்து நிற்கும். சுத்தி வேலை பார்க்குற இடத்துல எல்லாரும் உங்களை எதிர்த்து நிற்பாங்க. வியாதி இல்லாதவங்களுக்கு சுத்தி உள்ள அத்தனை பேரும் எதிர்த்து நிற்பாங்க. இல்லாட்டி அத்தனை பேரும் கடனை கொடுத்துட்டு பணம் இங்க பணம் இங்க அப்படின்னு கேட்பாங்க. ஊரை விட்டு ஓடி போயிடலாமா நீங்க நினைச்சிட்டு உட்காந்துருப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துல இருக்க மேல அதிகாரிகள் ரொம்ப கவனமா, மேல அதிகாரிகள்ட்ட ரொம்ப கவனமா இருக்கும். தவறான விஷயங்கள்லாம் உங்களை ஈடுபடுத்த பார்ப்பாங்க. அவங்க காரியத்தை சாதிக்கிறதுக்கு உங்களை தவறான விஷயங்களை ஈடுபடுத்துவாங்க.
அதே மாதிரி அரசாங்கத்துல இருக்கிறவங்களா இருந்தா ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். யாரோ பண்ண தப்புக்கு நீங்க மாட்டிக்குவீங்க, யாரோ போற செய்யற விஷயத்துக்கு நீங்க மாட்டிக்கிற மாதிரி உள்ள அமைப்பு. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை. முடிஞ்ச அளவுக்கு கவனமா இருங்க. குரு வக்ர நிவர்த்தி ஆகிற வரை இந்த வேலையை இந்த மாதிரி கவனமா இருக்கணும் அப்படிங்க. குரு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் எந்த பாதிப்பும் இல்லை. வேணா அவர் பாதிச்சிட்டாரு, எட்டாம் இடத்துக்கு பேர் இருக்காங்க போதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு பாதகமா தான் முடியுமே ஒழிய சாதகமா யாரும் நிக்க மாட்டாங்க, சாதகமா யாரும் பேச மாட்டாங்க. குறிப்பா அடுத்த பிரச்சனையில நீங்க தலையிடுறவரா இருந்தா கண்டிப்பா அவங்களால, நீங்க எவ்வளவு பெரிய நபரா இருந்தாலும் அவங்களால ஒரு நாளாவது அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது போலீஸ் ஸ்டேஷன்ல ஜெயிலுக்குள்ள உட்கார்ற மாதிரி சொல்லுவாங்க. யாருக்காண்டியும் பேச போகாதீங்க, உங்களை மட்டும் நீங்க கவனமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.